என்னோட செயின் பாத்தீங்களா?
காணோம்.
என்னது செயின் காணுமா?
என்ன சத்தம் வீட்டுல? என்னம்மா
செயின் காண மாட்டான்.
செயின் காணோமா? எங்கடி வச்சு செயினை? ஏய் எங்கம்மா?
யாரு?
அவன் எங்க வெளியே போயிருக்கான்? எங்கம்மா?
தெரியல, எனக்கு தெரியல, அவன் காணோம்.
டேய் சும்மா இருங்கடா.
அம்மா சும்மா இருமா, அவனா இருப்பான்.
சும்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அவன் தான் செயின் எடுத்திருப்பான்.
இங்க இருக்கான் அவன். தனியா எங்கேயா போக சொல்லுமா அவனை. சும்மா இங்க இருந்துட்டு நமக்கு தான் செலவு அதிகமா இருக்கு. வேற எங்கேயா போக சொல்லுமா அவனை, போமா.
அவனுக்கு அறிவு இருக்கா? அவங்க அப்பா அம்மா வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. அவன் எதுக்கு வீட்டுல இருக்கா? அவன் முதல்ல வெளியே போக சொல்லுங்க. ரூம் எடுத்து தங்க சொல்லுங்க. எங்க வந்தா வெளியே அனுப்பிச்சு விட்டுருவேன். பாப்பா நகையில எடுத்துட்டு இருக்காங்க. அவனை போக சொல்லுங்க, வந்தோடனே வெளியே போக சொல்லுங்க.
டேய் ஏன்டா அவனை பத்தி அப்படி பேசுறீங்க? அவனை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? சும்மா ஏதாவது சொல்லிருக்கீங்க அவனை.
என்னங்க சித்தி ஒரே சத்தமா இருந்தது, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, பாப்பா செயினை காணுமா, அதான் தேடிட்டு இருக்காடா அவன்.
சரி, எங்கம்மா பார்த்த செயினை? ஏதாவது பார்த்த ஞாபகம் இருக்கா?
டேய் திருட்டு பையன், நீ எதுக்கு செயின் எடுத்த? அம்மா, சும்மா இருமா, அவன் செயின் எடுத்தான். செயின் அவன் தான் பாக்க உனக்கு.
நான் எடுக்கலண்ணா.
செயின் எங்க? போய் எடுத்து வா, போ, செயின் எடுத்து வா, போ.
நான் ஏன்னா எடுக்க போறேன்? நான் நான் ஏன்னா எடுக்க போறேன்?
போய் எடுத்து வா, போ, என்ன செயின் எடுத்து வா. போடா.
நான் எடுக்க
போய் எடுத்து வா, போ, எடுத்து வா, போ, போய் எடுத்து வா.
டேய் அடிக்காதடா.
அம்மா, சும்மா இருங்கம்மா, அவன் தான் எடுத்திருப்பான் செயினை.
போய் எடுத்து வா. நீ சும்மா இருமா.
கிடக்குறான் அவன், கிடக்குறான் பொட்ட பையன்.
டேய், என்னடா பேக்? இந்த பேக் செக் பண்றான்.
செக் பண்ணி பாருங்க ஃபர்ஸ்ட்.
இது குப்படா, இது என்னடா பார்க்க சொல்றானே?
நான் தான் அவன் செக் பண்றான்.
இது துணி தான் வச்சுக்கிறான்.
டேய் அவனை எடுத்துக்க மாட்டேன்டா.
வா, சும்மா இருமா நீ. ஏய், இந்தா, இது என்னன்னு பாரு. இது புடி. வெறும் குப்பை தான் வச்சிருக்கான். இது என்ன இது?
அண்ணா அண்ணா இங்க பாரு,
எங்க வா? ஏய், போய் எடுத்து வா, போ. என்ன என்னன்னு பார்க்க சொல்ற? என்னது இது?
மூணு பேர் பேர்லயும் மூணு மூணு லட்சம் போட்டு வச்சிருக்கானா மொத்தமா.
யார் தான் சொல்லிட்டு போயினா?
ஆமாண்ணா,
அவன் போட மாட்டான் இந்த மாதிரிலாம்.
நான் செயின் என் பாக்கெட்ல தானே இருந்திருக்கு.
என்னடி பாக்கெட் செடி வச்சுட்டே ஒழுங்கா பார்க்க மாட்டியா?
நான் தான் சொன்னேன் இல்லடா, அவனை போய் தப்பா நினைச்சிட்டீங்களே. ஏய் சாரிப்பா. டேய் எல்லாரும் சாரி கேளுங்கடா.
சித்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை சித்தி, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல. நான் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. மா விடுமா, அண்ணன் தானே, யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதானம்மா செய்யும். கஷ்டப்பட்டு வாங்கின பொருள் காணும்னா கஷ்டமாக தானம்மா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பரவாயில்ல.
யாருக்கும் உன்னை பிடிக்கல, எங்க பேர்ல எதுக்குடா காசு போட்டு வச்சிருக்க?
எனக்கு யாருமா இருக்கா? நீங்கள் எல்லாரும் தான்மா என் உலகம். நான் சம்பாரிச்சு என்னம்மா பண்ண போகிறேன்? உங்களுக்கு தான்மா அதெல்லாம். அதனால தான்மா காசு போட்டு வச்சேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாது, எனக்கு என்ன பண்ணிக்கிறதும் தெரியாதும்மா. நீங்கள் நல்லா இருந்தால் அதுவே எனக்கு போதும்மா. நீங்கள் நல்லா இருக்கணும் எப்பயுமே. என்னை மட்டும் எதுக்கு தனியாக விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டீங்க? நான் அனாதை மாதிரி வாழ்கிறேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் நீங்கள் இல்லாத நாள் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னை திருடன்னு சொல்லிட்டாங்கப்பா. அம்மா, நான் அப்படியா வளர்ந்தேன்? என்னை அப்படியா வளர்த்தீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியல. யார்கிட்ட சொல்லி அழுறதுன்னு கூட தெரில, முடியலப்பா. என்னையும் சீக்கிரமாக உங்கள் கூட கூப்பிட்டு போயிடுங்க ப்ளீஸ்.